குருவிக்கூடு சிறுகதை. எழுதி குரல் கொடுப்பவர் உங்கள் ஜோ. சிவா 9வது படிக்கும் மாணவன். வரலாற்று பாடம் படித்து கொண்டிருந்தான் காலையில். உண்மையில் அவன் படிக்கவில்லை. படிப்பது போல் புத்தகத்தை விரித்து வைத்துக்கொண்டு ஒரு வெள்ளைத்தாளில் பென்சிலால் கிறுக்கிக் கொண்டு இருந்தான். மகன் படிக்காமல் ஏதோ கிறுக்கிக் கொண்டு இருப்பதைக் கண்ட அவனது அம்மா சசிகலா குரல் கொடுத்தாள் அதட்டலாக. டேய் சிவா, என்ன பண்ற? படிக்காம ஏதோ கிறுக்கிக்கிட்டு இருக்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் குறித்து கொடுத்த கொஸ்டின் ஆன்சருக்கு எனக்கு ஒப்பிக்கணும், இல்லை முதுகு பழுத்துடும் பார்த்துக்கோ, மிரட்டினாள் சசிகலா. சசிகலா கணக்கு ஆசிரியை, தனியார் பள்ளியில் பணிபுரிந்து வருகிறாள். கண்டிப்பானவள். ஆனால் அவளது கண்டிப்பு மகனிடம் மட்டும் எடுபடுவது இல்லை. மீண்டும் படிப்பது போல் தலையை குனிந்து கொண்டு வாயில் முனகத் தொடங்கினான். வரலாறு பாடம் மட்டும் அவனுக்கு வேப்பங்காய் போல் கசந்தது. 1, 2, 3 கொட்டாவிகள் வரிசையாக வந்தது. காலை 5 மணிக்கு சிவாவை எழுப்பிவிட்டாள் சசிகலா. அதுவும் வரலாற்று பாடம். புத்தகத்தை வாசித்தாலே தூக்கம்தான் வந்தது. ஆனாலும் அம்மாவிடம் திட்டு வாங்குவதை விட ஒரு 7 மணி வரை படிப்பது போல் பாசாங்கு செய்துவிட்டால் அவளும் ஸ்கூலுக்கு கிளம்பி விடுவாள், தானும் எஸ்கேப் ஆகிவிடலாம். இதுதான் சிவாவின் நூதனமான திட்டம். உள்ளே சசிகலா சமையல் செய்து கொண்டு இருக்க அவ்வப்போது படிப்பது போல் சத்தமாக உளறி கொண்டு இருந்தான். வீட்டிற்கு வெளியில் இருந்த வராண்டாவில் அவனது கவனத்தை சிதைப்பது போல் ஒரு குருவி துணி காய போட்டிருக்கும் நைலான் கயிற்றில் ஜன்னல் ஓரத்தில் போடப்பட்டிருக்கும் முடிச்சில் பறந்து பறந்து சிறு சிறு குச்சிகளையும் சிறு சிறு தேங்காய் நார் போன்ற காய்ந்த சருகுகளையும் வைத்து கொண்டிருந்தது. அந்த குருவியின் செயல் அவனுக்கு வியப்பை தந்தது. குருவி கூடு கட்டுவதே உணர்ந்தான். ஆனால் அவன் மனதிற்குள் 1000 கேள்விகள். இந்த குருவி இப்படியே ஒவ்வொன்றாக எடுத்துக்கொண்டு வந்தால் எத்தனை நாளைக்கு கூடு கட்டும் என்ற எண்ணிக்கொண்டான். அத்துடன் நேரம் ஆனதால் ஸ்கூலுக்கும் கிளம்பிவிட்டான். பள்ளிக்கூடத்திலும் அவனுக்கு குருவி கூடுதான் ஞாபகத்துக்கு வந்தது. என்னவோ குருவி கூடு கட்டுவது அவனுக்கு பிடித்து இருந்தது. மாலையில் பள்ளி முடிந்ததும் விரைவாக வீட்டிற்கு வந்தவன் அங்கே ஒரு முழுமையான ஒரு குருவி கூடு இருப்பதை பார்த்ததும் அந்த கூட்டிற்குள் குருவி அமர்ந்து பறந்து செல்வதும் திரும்பி அமர்வதுமாய் இருந்தது. சிவாவிற்கு அந்த குருவி ஏனோ ஒரு பெரிய பாடத்தை தனக்கு கற்றுக் கொடுப்பது போல் உணர்ந்தான். ஒரு வாயில்லா ஜீவன் தனது விடாமுயற்சினால் ஒவ்வொரு குச்சிகளையும் சருகுகளையும் வைத்து தனக்கான ஒரு வீட்டை கட்டும்போது தன்னால் ஏன் இந்த வரலாற்று பாடத்தை மட்டும் எளிமையாக படிக்க முடியாது என்ற கேள்வி அவன் மனதுக்குள் தோன்ற, மனதில் எண்ணிக்கொண்டான். தானும் குருவி போல் சிந்தனையை தவறவிடாமல் படிப்பதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று. சசிகலா தினமும் கத்திக்கொண்டே சொல்லிக் கொடுத்த பாடத்தை சிவாவிற்கு சாட்டையால் அடித்து உரைப்பது போல் சொல்லிக் கொடுத்தது குருவிக்கூடு. நன்றி.